ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் ரேணுகா சின்னாளபட்டி ரமணா சாரீஸ்லேருந்து. போன வீடியோவில் உங்களுக்கு காமிச்சது நான் பிரிண்டட் ஐட்டம்ஸ் காமிச்சேன். சிக்ஸ்டி எயிட்டிஸ் அண்ட் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸில் உங்களுக்கு printed single print, double print, உங்களுக்கு பார்டர் வச்சு சாரீஸ், பிளெயின் சாரீஸ் எல்லாமே காமிச்சோம். செகண்ட் வீடியோவில் உங்களுக்கு பாந்தினி பாந்தினி ஐட்டம்ஸ் காமிச்சேன். பாந்தினி சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்டர் பிரிண்ட் வச்சு காமிச்சேன். அண்டு பிளெயின் சாரீஸ் காமிச்சோம். பிளெயின்லேயே உங்களுக்கு நான் சொன்னேன் silver border zari ten inches border வந்துச்சு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு பட்டு சேலை ப்ளவுஸு போட்டு நீங்கள் கட்டினா, இல்லை ஜக்கார்ட் ப்ளவுஸ் வச்சு கட்டினா கான்ட்ராஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். பட்டு சேலைக்கு பதிலாக அதே நிறைய பேர் ஃபங்க்ஷனில் வேர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேக்ஸ் பிரிண்ட் பார்க்க போகிறோம். வேக்ஸ் பிரிண்ட் அந்த காலத்துலேருந்தே ரொம்ப பிடிச்சமான ஒரு பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. வேக்ஸ் பிரிண்ட்டுன்றது மெழுகுல அச்சு வச்சு அதை டிசைன் போட்டு அதை சாயத்தில் முக்கி எடுத்து போடுற டிசைன் அது. அது வந்து லைஃப் லாங் அந்த டிசைன் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க அந்த வேக்ஸ் பிரிண்ட். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்று நீங்கள் பாருங்கள். இது வேக்ஸ் பிரிண்டோட ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸோட சாரீ. இதில் வந்து உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு பதினஞ்சு கலர் உங்களுக்கு கம்பல்சரி வரும். இது டபுள் கலரில் உங்களுக்கு வேக்ஸ் பிரிண்ட் இருக்குது. இந்த எல்லோ கலரில் வந்துடும், அது ஒயிட்டில் வந்துடும். உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜொமெட்ரிக்கல் டிசைன். சாரியில் கீழே உங்களுக்கு ஜரி பார்டர் கிடையாது. இது ஃபுல்லாகவே வேக்ஸில் அச்சு வச்சு உங்களுக்கு வந்து பார்டரை பிரிண்ட் பண்ணது. இந்த பிரிண்ட் வந்து கேரண்டட். வேக்ஸ் பிரிண்ட்டுன்றது வந்து மெழுகு உருக்கி அதில் அச்சு வச்சு அதை வந்து சாயத்தில் முக்கி எடுத்து அந்த வேக்ஸை உருக்கிற கரைக்கிறதுக்காக கொதிக்கிற தண்ணியில் இந்த சேரீயை வேக வச்சு எடுத்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு வெளியில் வரும். ஜொமெட்ரிக்கல் டிசைன் போட்டு இது நல்லா உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இது இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்னாலே நிறைய தெரியும். சுங்குடியை யூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் சாரீ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இது வேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான அவுட்புட் கிடைக்கும். இது பல்லு உங்களுக்கு உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவே நல்லா நெருக்கமாக டிசைன் போட்டதுனால பல்லுவில் நல்லா கேப் விட்டு டிசைன் போட்டிருக்கு. நெக்ஸ்ட் டிசைன் நம்ம பார்ப்போம். இது டிஎஸ் பார்டர்னு சொல்லுவாங்க. இதில் டபுள் சைட் பார்டர் வரும். இது வந்து உங்களுக்கு நெருக்கமாக ஃபுல்லாக ஒயிட்லேயே உங்களுக்கு வேக்ஸ் பிரிண்ட் போட்டிருக்கு. இது வந்து உங்களுக்கு பல்லு, பல்லுலேயும் நல்லா நெருக்கமான டிசைன் இருக்கும். ஆனால் வித்தியாசமான பேட்டர்னில் இருக்கும். ஃப்ளவர்லி டிசைன் போட்டிருக்கும். அதேமாரி உடலுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் இந்த மாதிரி வந்துடும். ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர் வரும். ஜரி பார்டர் உங்களுக்கு குத்தாது, சிங்க் ஆகாது, ஒன்றும் பண்ணாது. நல்லாவே இந்த பட்டு சேலை லுக்கில் பார்டர் இருக்கும் உங்களுக்கு.
இது நல்லா உங்களுக்கு இந்த மாதிரியான லுக் கிடைக்கும் பாருங்கள். பல்லுவில் இந்த மாதிரி நல்லா சூப்பரான ஒரு டிசைன் பாக்ஸ் பேட்டர்னில் போட்டு சூப்பரான ஒரு டிசைன் உங்களுக்கு வரும் பல்லுவில். இந்த பார்டர் உங்களுக்கு ரெண்டு பக்கம் வரனால நல்லா நல்லாவும் இருக்கும். குத்துன்னு ஒரு ஃபீலிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குத்துற ஃபீலிங் இந்த பார்டரில் உங்களுக்கு வராது. நீங்கள் எவ்வளோ தான் யூஸ் பண்ணாலும் அது குத்துதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த பார்டர் எல்லாமே. நெக்ஸ்ட் டிசைன் நம்ம பார்ப்போம். இது வந்து மெழுகு பூச்சுன்னு சொல்லுவாங்க, அப்பர் பேட்டு. இது அப்பர் பேட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அந்த பார்டர் கீழே வரைக்கும் இல்லாமல் கொஞ்சம் ஏறி இருக்கும் இந்த பார்டர். இவ்வளோ தான் இந்த ஜரியே, கீழே உங்களுக்கு ஒன்றும் இருக்காது. கீழே ஃபுல்லாகவே இந்த வேக்ஸ் பூசிடுவாங்க, மெழுகு பூசி இதை ஒரு அச்சு டிசைன் வச்சு வச்சு அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாகவே இந்த புட்டா மாதிரி வச்சு அதை வந்து உங்களுக்கு கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த ஒரு அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் அதோடைய பல்லு. இது இதோடைய பல்லு. பல்லுலேயும் அதேமாரி பூச்சி டிசைன் உங்களுக்கு வந்துடும். நல்லாவே இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே அவுட்புட் நல்லாயிருக்கும். இந்த டீச்சர்ஸ் எல்லோரும் இந்த மாதிரி சாரீ ரொம்ப லைக் பண்ணுவாங்க. College going girls and teachers, அந்த ஜட்ஜு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய இந்த மாதிரி வேக்ஸ் பிரிண்ட் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. நாம் நெக்ஸ்ட் டிசைன் பார்க்க போகிறது டை அண்ட் டையில் வேக்ஸ் பார்க்க போகிறோம். டை அண்ட் டை நம்ம பாந்தினி தான் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது டை அண்ட் டையில் வேக்ஸ் பார்க்க போகிறோம். இதே டை அண்ட் டை இதை வந்து உடலுக்குள்ளே இந்த மாதிரி டிசைன் இருக்கு இல்லையா, இதை வந்து டை அண்ட் டைன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாகவே வேக்ஸ் அச்சு வச்சு அது வந்து நம்ம பிரிண்ட் சாயம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை போய் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து அந்த மெழுகெல்லாம் போனதுக்கப்புறம் அவுட்புட் நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். அது சொல்லுவாங்கள்ல, அந்த தண்ணியில் போட்டால் சிங்க் ஆகும் அந்த மாதிரி. அந்த மாதிரியான எதுவுமே இதில் இருக்காது. ஏன்னா இது கொதிக்கிற தண்ணியில் போய் வந்துருச்சு. இன்னும் இதில் சிங்க் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது வந்து ப்ளவுஸோடு தான் இருக்குது இந்த சேரீ. இது வித் ப்ளவுஸ் சேரீ. இது ப்ளவுஸு, இது வந்து பல்லு. இது வந்து பல்லு. இது நீங்கள் கட்டும் போது இதோட அவுட்புட் இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது மல்டி கலரில் வேக்ஸ் பிரிண்ட் பார்க்க போகிறோம். அதுவும் டை அண்ட் டையில் முதல்ல சிங்கிள் வேக்ஸ் பார்த்தோம் நம்ம. இப்போ நம்ம பார்க்க போகிறது மல்டி கலர். மல்டி கலர்லேயே நாம் வந்து மூணு பார்டர் பார்டர் வந்து மேலேயும் கீழேயும் மட்டும் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ நம்ம புதுசாக ரெடி பண்ணியிருக்கிறது சென்டர் வந்து சென்டர்லேயும் ஒரு பார்டர் வரும். அது இதுதான் இதுதான் அந்த பார்டர். இது வந்து மல்டி கலரில் வருது.
இது வந்து முந்தி உங்களுக்கு. இது பியூர் ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் காட்டன் தான் உங்களுக்கு. ரெண்டு பக்கம் பார்டர் வந்து சென்ட்ரலி ஒரு பார்டர் வரும். இது ஒரு இது இந்த சாரியோடைய ஸ்பெஷாலிட்டி. அது கீழே வந்து உங்களுக்கு கொடி டிசைன் கொடுத்து மேலே வந்து உங்களுக்கு புட்டா டிசைன் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த சேரீயை நீங்கள் மாற்றியும் கட்டிக்கலாம். மே கீழே இந்த கொடி டிசைன் இருக்கிறத மேலே போட்டு இந்த புட்டா டிசைனை கீழே போட்டு நீங்கள் கட்டிக்கலாம். இது டூ இன் ஒன் சாரீன்றனால இது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த சாரியோடைய பல்லு இது இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கும். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும். இது வந்து மல்டி கலரில் போ கொடுத்துருக்கறனால கலர் இதில் வந்து சேம் கலர் வராது, எல்லாமே கலர் டிஃப்ரென்ஸ் வரும். உங்களுக்கு அந்த கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு சாரீக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு கலர் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு புது ரகம் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து மூணு பார்டர். முதல்ல சென்டரில் ஒரு பார்டர் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, இப்போது வந்து இந்த மூணு பார்டரும் கீழே சங்கமம் பார்டர்னு சொல்லுவாங்க. மூணு பார்டரும் கீழே வந்து நாங்கள் நடு அந்த சென்டரில் கேப் விடாமல் அந்த கேப்புக்கு வந்து நாங்கள் மெழுகுல கொடி டிசைன் போட்டோம். அந்த மூணு பார்டரும் அந்த டிசைன் அன்னம் போட்டிருக்கோம். அந்த அன்னம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இது கட்டும் போது அப்படியே பட்டு சேலை லுக்கும் உங்களுக்கு தரும். காட்டன் சேரீ மாதிரி உங்களுக்கு தெரியாது, பட்டு சேலை லுக்கு தரும். உடல் ஃபுல்லாகவே மெழுகு தான், இதுவும் மெழுகு டிசைன் தான் உங்களுக்கு. மேலேயும் ஒரு சின்ன பார்டர் வந்துடும். சின்னதாக பார்டர் வந்துட்டு இது வந்து அதோட பல்லு கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். க்ரீன் கலர் பார்டருக்கு மேட்சாக கான்ட்ராஸ்டாக பல்லு வந்துடும். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி வந்துடும். ஆனால் வந்து கலர் செட்டு வந்து ஒன்று ஒன்றுக்கும் உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கலர் கண்டிப்பாக அவைலபிள் இருக்கும். இந்த கலர் இல்லைன்னா நெக்ஸ்ட் கலர், நீங்கள் கேட்குற கலர் இல்லைன்னா இருக்கிற கலர்ஸை நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோவோ வீடியோவோ உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் வீடியோ காலில் பார்த்து கூட நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது wax print printed saree, wax and bandhani, plain saree எல்லாமே நான் உங்களுக்கு காட்டிட்டேன். நம்ம ஷாப்பில் இருக்கிறது எல்லாமே. இது இல்லாமல் நிறைய இன்னும் அவைலபிள்ஸ் இருக்குது. எல்லாமே வீடியோவில் உங்களுக்கு காட்ட முடியல, சாரி. இந்த ரமணா சாரீஸ் சின்னாளபட்டி கண்டிப்பாக என் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் என்னால் காட்ட முடியும்னு நான் சொல்லிக்கிறேன்.